சும்மா நீ கதை விடாத.
நான் வரலைங்க மேடம், வரலைங்க.
நீ எதுக்கு Kallakurichi யில பெண் குழந்தைய பிறக்க கூடாதுன்னு நினைச்சியா நீ?
இல்லைங்க மேடம்.
ஆ, Kallakurichi மட்டும் இல்ல, சுத்தி வட்டார எல்லா மாவட்டத்திலயும் பெண் குழந்தைய பிறந்துடக்கூடாது. எதுக்கு பண்ற?
எனக்கு பண்ண அதெல்லாம் பண்ண தெரியாதுங்க மேடம்.
என்ன பண்ணது இது? எதுக்கு அப்புறம் இங்க வச்சு இந்த ரூம்ல வச்சிட்டு இருக்கிற? என்ன மெஷின்? எனக்கு எல்லாம் தெரியும். உன்னை எப்ப காலையில இருந்து ஃபாலோ பண்றேன் நான்.
ப்ராமிஸாக இல்லைங்க மேடம், ப்ராமிஸாக.
நீ யாரு புரோக்கர்? உனக்கு உன் காலேஜ் எடுத்து வரலாறே எனக்கு டிவியில வருது உனக்கு.
எனக்கு இல்லைங்க மேடம்.
Kallakurichi, தர்மபுரி மாவட்ட பகுதிகளில் கருவில் உள்ளது ஆணா பெண்ணா என பாலின சோதனை செய்து கருக்கலைப்பு நடப்பதாக சுகாதார அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. தர்மபுரி சுகாதார இணை இயக்குனர் டாக்டர் சாந்தி தலைமையிலான குழுவினர் Kallakurichi கலெக்டர் அலுவலகம் பின்புறம் உள்ள வஉசி நகரில் அதிரடி சோதனை நடத்தினர். வாடகை வீடு ஒன்றில் ரஞ்சித்குமார், சந்திரன் ஆகிய இருவர் பாலினம் கண்டறியும் ஸ்கேன் கருவி மூலம் கர்ப்பிணிகளுக்கு சோதனை செய்து கொண்டிருந்தனர். சுகாதார அதிகாரிகளை பார்த்ததும் அவர்களை தாக்கிவிட்டு தப்பி ஓட முயன்றனர். சந்திரன் தப்பி ஓடிய நிலையில் ரஞ்சித்குமாரை அதிகாரிகள் மடக்கி பிடித்தனர். அங்கு வந்த தர்மபுரி சுகாதார இணை இயக்குனர் சாந்தி பிடிப்பட்ட ரஞ்சித்குமாரை ஆவேசமாக கண்டித்தார்.
எதுக்கு உனக்கு இந்த வேலை? இவ்வளவு நடு நடுவு இப்படி மிருக மாதிரி நடந்துக்கிற, எதுக்கு இந்த வேலை பண்ற? இப்படி வச்சு பார்த்து சம்பாதிச்சு என்ன பண்ண போற நீ? குழந்தை இருக்கா இல்ல உனக்கு? இந்த தொழிலை விட்டுறணும்னு நினைச்சியா இல்லையா?
விட்டேங்க மேடம்.
எங்க விட்ட இன்னைக்கு? இப்ப எங்க பேஷனை பார்த்து எதுக்கு பார்த்தா?
கஸ்டமர் ரொம்ப கம்பல் பண்ணுறாங்க.
எதுக்கு கம்பல் பண்ண? எதுக்கு பண்ற?
ஒன்றே ஒன்று பாருங்கள், ஒன்றே ஒன்று பாருங்கள், ரெண்டு பொண்ணு இருக்குங்க.
எதுக்கு? என்னால முடியாது, நான் உள்ள போய் என்னை உள்ள அடைப்பாங்க, குண்டாஸ்ல போடுவாங்க, எனக்கு தேவையான உன்னால தொழில் விட முடியாதா?
எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டேங்க, சொல்லிட்டேங்க, சொல்லிட்டேங்க மேடம். நான்
எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை கேஸ், தர்மபுரி கேஸ் எல்லாம் உன்னை தேடிட்டு வரணுமா? இப்ப நீ சேலத்துல பார்த்துட்டு தான் வந்துருக்க.
இல்லைங்க மேடம், இல்லைங்க.
எனக்கு எல்லாம் தெரியும். உன்னை எப்ப காலையில இருந்து ஃபாலோ பண்றேன் நான்.
ப்ராமிஸாக இல்லைங்க மேடம், ப்ராமிஸாக.
நீ யாரு புரோக்கர்? உனக்கு உன் காலேஜ் எடுத்து வரலாறே எனக்கு டிவியில வருது உனக்கு.
எனக்கு இல்லைங்க மேடம்,
எதுக்கு உனக்கு இந்த வேலை? கடையில போய் தப்பிச்சு ஒன்னியா இல்லையா?
நான் வரலைங்க மேடம், நான் வரலைங்க மேடம், வரலைங்க.
சும்மா நீ கதை விடாத. நீ எதுக்கு Kallakurichi யில பெண் குழந்தைய பிறக்க கூடாதுன்னு நினைச்சியா நீ?
இல்லைங்க மேடம்.
ஆ, Kallakurichi மட்டும் இல்லை, சுத்தி வட்டார எல்லா மாவட்டத்திலயும் பெண் குழந்தைய பிறந்துடக்கூடாது. கருவிலேயே பெண் குழந்தையான்னு பார்த்தோம்னா அழிச்சிடணும். இது உன் வேலை. உன்னை வலை போட்டு நாங்க வச்சு எங்க எங்க மக்களெல்லாம் அடிச்சிருக்கிற நீ
இல்லைங்க மேடம், நான் எதாவது இல்லைங்க மேடம். அடுத்த இல்லைங்க மேடம், நான் எதுவும் அடிக்கலாம் இல்லைங்க மேடம்.
பண்ணது தப்பு. கம்முனு வாய மூடிட்டு இருக்க முடியாதா?
சார் பார்த்து கேளுங்க.
எதுக்கு எதுக்கு இப்படி காயப்படுத்துற?
இல்லைங்க சார்,
அவ்வளவு உனக்கு வேணான்னா எதுக்கு பண்ற? அந்த சட்டவிரோதமான செயலை எதுக்கு பண்ற?
எனக்கு பண்ண அதெல்லாம் பண்ண தெரியாதுங்க மேடம்.
என்ன பண்ணது இது? எதுக்கு அப்புறம் இங்க வச்சு இந்த ரூம்ல வச்சிட்டு இருக்கிற? என்ன மெஷின்?
சுகாதார அதிகாரிகள் கொடுத்த தகவலின் பேரில் அங்கு வந்த Kallakurichi போலீசார் ரஞ்சித்குமாரை கைது செய்து அவரிடமிருந்த இரண்டு ஸ்கேன் இயந்திரங்களையும் பறிமுதல் செய்தனர். ரஞ்சித்திடம் கருவின் பாலின சோதனை செய்த கர்ப்பிணி தர்மபுரி பெரியாம்பட்டியை சேர்ந்த வனிதா என்ற இடைத்தரகர் மூலம் வந்தது தெரிந்தது. இடைத்தரகராக செயல்பட்ட வனிதாவையும் தப்பி ஓடி தலைமறைவாக இருந்த சந்திரன் என்பவரையும் Kallakurichi போலீசார் கைது செய்தனர். மூன்று பேரையும் Kallakurichi கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இவர்களில் ரஞ்சித்குமார், வனிதா ஆகிய இருவர் மீதும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் தர்மபுரி மாவட்டம் தோப்பூர் போலீசில் இதே சட்டப்பிரிவில் வழக்கு நிலுவையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது.